ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரட் பீன்ஸ் பொரியலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கோ ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கோ நீங்கள் இந்த பொரியலை பண்ணிவிட்டு இது கூடவே ரெண்டு கரண்டி சாதத்தை போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சோம்னா அவங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. காய் சாப்பிட்டா அந்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ பீன்ஸை நல்லா கழுவிட்டு அது முன்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நார்லாம் எடுத்துட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பீன்ஸை மாற்றி வச்சுக்கோங்க. அது கூடவே நூறு கிராம் கேரட்டை எடுத்து இந்த அளவுக்கு நல்லா கழுவிட்டு அந்த மேலே இருக்கிற தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண கேரட்டையும் மாற்றி வச்சுக்கோங்க. அது கூடவே மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண பச்சை மிளகாவும் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பொரியலுக்கு இந்த பொருளை சேர்க்கும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நாலு காஞ்ச மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். அது கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு பொன் நிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கடுவும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. சைஸ் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல கேரட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே கேரட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கேரட்டை சேர்த்துடணும். அப்போ தான் கேரட்டும் பீன்ஸும் ஈக்குவலாக வெந்து வரும். இப்போ கேரட்டை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு கேரட்டை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கேரட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீன்ஸை உள்ள சேர்த்துக்கோங்க. பீன்ஸை சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு பீன்ஸ்லேருந்து இறங்கி வர தண்ணியும் நம்ம மூடி போட்டு அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வரும். சரி, நீங்கள் வேக வைக்கும்போது இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்து அதுக்கப்புறம் வேக விடணும். நம்ம தண்ணி சேர்க்காதனால அடி பிடிக்கும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ பீன்ஸை வேக விடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு பீன்ஸும் நம்ம சேர்த்த கேரட்டும் நல்லா வெந்து பீன்ஸ் லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலையும் காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, பொடி எவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இறக்கிக்கோங்க. நம்மளோட பீன்ஸ் கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பொரியலை செஞ்சுட்டு நீங்கள் தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் இனிமேல் பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணால் இந்த மாதிரி ஒரு தடவை பொரியல் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் சாதம் எதுவுமே தேவையில்லை, இது ஒன்றே போதும். அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.